நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
இந்த பிள்ளையோட வாழ்க்கை இப்படி போச்சுதே, எப்படி சரி பண்ண போறோம்னே தெரியல. எங்கேருந்துதான் வந்தாலோ. ஒரு பக்கம் அவனும் இவளுமா திரியிறாளுவ. அந்த பொண்ணு மனசுல என்ன நினப்பா? அம்மாடி சந்தோஷமே போயிட்டு. இதை நான் எப்படி தான் சரி பண்ணேன்? இந்த பயலுக சரி பண்ணுதேன் சரி பண்ணுதேன்னு சொல்லுதானுங்க, ஆனால் ஒன்றுமே கண்டுபிடிச்ச பாடு இல்லையே. இந்த சுக்கி பொண்ணு மனசுக்குள்ள அழுதுகிட்டு இருக்கா, எல்லார்கிட்டையும் வெளியில சிரிக்கா. என்னட்டி ஆச்சுது மாமியாருக்கு? நம்மளை தூங்க போச்சோனாவ இங்கே வந்து தனியாக நிற்காவளே, அழுத மாதிரிலாம் இருக்குது. என்னாச்சுன்னு பார்ப்போம். அத்தே ஆத்தி வந்துட்டாளுகளே. என்னம்மா ரொம்ப லேட் ஆயிட்டு? உங்களை தூங்க தானே சொன்னேன். அதெல்லாம் இருக்கட்டும் தே, இப்போ எதுக்கு தனியாக வந்து நிற்கியா? ஆ அது தூக்கம் வரலை. சரி அப்போ எங்களை கூப்பிட வேண்டியதானே? எங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்கி, நாங்களும் வந்திருப்போம்ல. இல்லை டி, அது வந்து அத்தை அழுதியலோ? ஆ அதெல்லாம் இல்லை டி, நான் நல்லாத்தே இருக்கேன். போய் சொல்லாது என்ன, உங்களை பார்த்தாலே தெரியுது. என்ன ஆயிட்டு மாமியாரே? அதான் சொல்லுதேம்ல டி, ஒன்றும் இல்லை, நான் நான் நல்லா தான் இருக்கேன். அத்தை எனக்கு நீங்களும் ஒரு அம்மா மாதிரி தான். அம்மா மாதிரி என்ன, அம்மாவே தான். எங்களுக்கு எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணிப்பியா? ஒரு மாமியார் மாதிரி இல்லாமல் அம்மா மாதிரி நடந்துக்கிட்டேல்ல. எதை நினச்சி கஷ்டப்படுதியான்னு எனக்கு தெரியும். பாருங்க நான் நல்லாத்தான் இருக்கேன். அப்படி இல்லைம்மா சுக்கி, உன்னை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது டி. அம்மா மாதிரி நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்னத்த கஷ்டம் வரப்போகுது? என்னை பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் இருக்கீங்களே. உங்கள் மாமனும் சலிச்சவங்க இல்லை, அவைகளும் என்ன நல்லாத்தான் பார்த்துக்கிறாவ. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லத்த. ஒரு குடும்பத்தில் வாழ வர பொண்ணுக்கு அவளோட புருஷனோட சப்போர்ட்டும் மாமியாவோட சப்போர்ட்டும் இருந்தாலே எதை வேணாலும் சாதிக்க முடியும். அப்படித்தே நானும். எனக்கு ஒரு குடும்பமே சப்போர்ட் இருக்குது. எனக்கு இது போதும். சுக்கி நீ நல்லா இருக்கணுமா. என் மருமவன் நல்லா இருப்பா, அவளுக்கு நான் இருக்கேன். நல்லபடியாக ஒன்று வாழ வைப்பேன். அத்தை
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே ஆசை துறந்த கண்.
அத்தை சாப்பாடு ரெடி ஆயிட்டு, வாங்க போய் சாப்பிடலாம். ஆ சரிம்மா. ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கியா? ஏதாவது பிரச்சனையா? ஆ அப்படியெல்லாம் இல்லைக்கா. மாமா வந்துட்டாவளா? இன்னும் இல்லை. ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. செல்வாவும் இன்னும் வீட்டுக்கு வரலையோ? ஆ ஆமாத்தே, அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்குதான், லேட்டாகும்னு சொன்னாங்க. நான் சாப்பாடு தான் செஞ்சு வச்சுட்டேன், வாங்கத்தே போய் சாப்பிட்லாம். இல்லைம்மா பசி இல்லை.
நீ போய் சாப்பிடு. எங்களுக்கும் பசி இல்லை. எதை நினச்சி கஷ்டப்படுவியேன்னு எனக்கு தெரியும். நானும் இந்த வீட்டுக்கு வாழ போகிறவ தானே. கவலைப்படாத சுக்கி, கண்டிப்பாக இந்த ராணியை வீட்டை விட்டு துரத்திடுவாவ. சரியா? அதுக்காக இல்லைக்கா. எனக்கு தெரியும் சுக்கி, உன் மனசு எம்பிட்டு கஷ்டப்படுதுன்னு எனக்கு தெரியும். அதையே நினச்சிக்கிட்டு இருந்தா அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம்ல. என்னத்தை பண்ண சொல்லுத? இந்த பயலுக கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லுதானுங்க. ஆனால் அவனுங்க பாட்டுதான் இருக்கானுங்க. இவ படுத கஷ்டத்தை பார்க்க முடியல பாத்தியா? எனக்கும் புரியுது த. நம்ம பார்த்துக்கிடலாம். உங்களுக்கு நேரம் ஆயிட்டுல, சாப்பிட்டு மாத்திரை போடணுமே. வாங்க கீழே போகலாம். அட மாமியாரே, இதை மறந்துட்டோமே. நீங்கள் தான் மாத்திரை போடணும்ல. உங்கள் மாவே வந்து எங்களை திட்டுறதுக்கா? சரி சரி போதும், வாங்க போகலாம். ஏட்டி வாழு, அத்தை சிரிச்சிட்டாவ. வாங்க டீ போகலாம். சரி டீ, வாங்கடி. ஏட்டி ராணி, நல்லா இருக்க குடும்பத்தை கிளச்சிட்டேல, உன்னை பார்த்துக்கிடுவேண்டி. இதுக்கு மேலே நீ இங்கே இருக்கவே கூடாது. நானும் தங்கச்சியாச்சேன்னு நினச்சா ரொம்ப பண்ணுதியோ. என் குடும்பத்தில் இருக்கவளை கஷ்டப்படுத்த நீ யாரு டீ? உனக்கு இருக்குது. ஆத்தி இவனா? இப்போ என்ன பண்ணுறது? வெளியே யாரும் இருக்க மாட்டாவல்னா நினச்சேன். இவங்கிட்ட மட்டும் சிக்கணும் செத்தோம். என்ன பண்ணலாம்?
இவா எங்க போயிட்டு வரா? அதுவும் இந்த ராத்திரி நேரத்துல?
ஆ, மாமா.
தொலைச்சிருவேன் தொலைச்சு.
அட போடா. சரி சரி அதை விடுங்க. ஆ ஆமாம், என்ன வெளியே நிற்கிய?
அதை தாண்டி நானும் கேட்கேன், இந்த ராத்திரி நேரத்துல நீ எங்க போயிட்டு வர? என்ன இந்த ராமு மாதிரி ஒரு இழிச்சவாயன் இன்னும் ஒருத்தன் இருப்பான், அவனை போய் எப்படி ஏமாத்த வேணும்னு நினைச்சிட்டு வரியோ?
ராம்
அடச்சி வாய் மூடு. நீ எங்க போயிட்டு வந்தா எனக்கு என்ன வந்தது? சுக்கி அதான் என் பொண்டாட்டி. அவ போயிட்டு வந்தா நான் கேக்குறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. நீ யாருட்டி எனக்கு? உன்னதுக்கு நான் கேட்கவா? யாருக்கு தெரியும்? நீ என்ன மட்டும்தான் இப்படி ஏமாத்தினியா இல்ல இன்னும் இருக்காவளான்னு யாருக்கு தெரியும்?
போதும், வார்த்தையை பார்த்து பேசுங்க சொல்லிட்டேன். நான் அந்த மாதிரி பொண்ணெல்லாம் கிடையாது.
ஆமாமா சொன்னாவ. அதான் ஒரு ஆம்பளை நிக்கிற இடத்துக்கு ஓடி வந்து அவனை எப்படி விழ வைக்கணுமோ விழ வச்சியோ. அடியே உன் தில்லாலங்கடி வேலையில எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியோ? பாதி கண்டுபிடிச்சிட்டேன் டி.
என்ன சொல்லுதான்?
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் கண்டுபிடிச்சிட்டு உன்னை ஓட ஓட விரட்டுதேன் பாக்குறியா?
அது உன்னால முடியாது. நீ எனக்கு வேணும்.
என்ன டீ பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? ஏதோ கடையில விற்க பொம்மை மாதிரில கேட்க நான் வேணும்னு. நீ மட்டும் நினைச்சா பத்தாது கேட்டியா? என் மனசுலயும் தோணணும் டீ. என் மனசு எல்லாம் என் பொண்டாட்டியை தவிர யாரையும் தேடாது கேட்டியா?
ம், இது என்னடா வம்பா போச்சுது? கல்யாணமே முடியலையா? வார்த்தைக்கு வார்த்தை பாரு, பொண்டாட்டி பொண்டாட்டிங்க வேண்டியது.
அவ கூட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் டி. அவ என் உசுறு. என்கிட்ட இருந்து அவளை கூடிய சீக்கிரத்துல பிரிக்க முடியாது டி.
அதையும் பார்க்கலாம், எப்படி பிரிச்சு காட்டுதேன்னு மட்டும் பாருங்க.
<laughs> அது வரைக்கும் நீ இந்த வீட்டுல இருந்தா தானே?
இது என்னதான் சொல்லுதான்?
ஆமா, உன்னை ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேனே.
என்ன?
காலையில போனவ மணி பத்து ஆகுது. எங்கிட்டு நேரம் எங்கிட்டி போனா? எந்த ஹோட்டல்ல?
ராம் வேணான்னு சொல்லிட்டேன், வார்த்தை விடாதிய.
யாருக்கு தெரியும்?
நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை.
இல்லட்டி என்ன மட்டும்தான் ஏமாத்துனியா, இல்ல இன்னும் ஆளு இருக்காவளா?
வேணா ராம், இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசாதிய. என் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்துவியே சொல்லிட்டேன்.
எந்த ஆம்பளையும் நீ பார்த்தது இல்லையோ? இவன் நல்ல வசதியான பையன், நல்ல வாட்ட சாட்டமா இருக்கான் அப்படின்னு நினைச்சியோ?
இவன் என்ன இன்னைக்கு இப்படிலாம் பேசுதான்? எனக்கு தெரிஞ்சு இவன் இப்படி பேச மாட்டானே. ஒருவேளை உண்மையை நம்ம வாயால வர வைக்க நினைக்கானோ? என்ன நடந்தாலும் சொல்லிடக்கூடாது. ஆ
என்னை காதலிக்க பிறந்தவனே நீதான் என்று கைகள் கோர்த்து என் தோள் சாயும் தோழன் என்று எனக்கு தோன்றியதாலே எல்லாம் மாறியதாலே உன் கண்ணுக்குள்ளே காதலனை விழுந்து.
ராம்
ஆத்தி இவளா?
நல்லா மாட்டிக்கிட்டான். பாத்தீங்களாக்கா, நான் சொன்னேன், இவரே கேட்க மாட்டேங்க.
ஏட்டி வாய மூர்த்தி. இல்லட்டி அவ பொய் சொல்லுதா.
ஆமா ஆமா, போய் தான் சொல்லுதா, நானும் பார்த்தனே. என்ன ராம் போதுமா? பார்த்து கையில வச்சு தாங்கிக்கிட்டு நிக்கியா?
ஏட்டி அப்படி இல்லட்டி, அவளை வெறுப்பேத்தலான்னு தான்.
ஓ, இதுதான் வெறுப்பேத்தன லட்சணமோ? அப்படியே கீழே விழுந்துடாமல தாங்கிக்கிட்டு நிக்கியா? நடிக்காது என்ன.
என் சொல்லலாம் அப்படிலாம் இல்லட்டி.
போதும் போதும், அதான் நான் பார்த்தேன்ல.
அதெல்லாம் இல்லட்டி, அவ தடுமாறி என் மேல விழுந்துட்டாட்டி. நான் மட்டும் பிடிக்கலன்னா நானும் சேர்ந்து விழுவேன்ல, அதான் புடிச்சிட்டேன்.
எனக்கு ஒன்றும் உங்க விளக்கம் தேவையில்லை கேட்டீங்களா? ஆளு மூஞ்சியை பாரு கருவாப்பையில. ஏன் அப்படியே தூக்கி அணைச்சிக்கிற வேண்டியதானே?
என்ன டீ இப்படி எல்லாம் பேசுத?
அப்படிதான்டா பேசுவேன்.
தாவா?
ஆமா, எப்படி அணைச்சிக்கிட்டு நிக்கியா? அவ விழுந்தா உங்களுக்கு என்ன? அப்படியே பொண்டாட்டி மாதிரி பிடிச்சிக்கிட்டுல நிக்கியா?
அப்படியெல்லாம் இல்ல டீ. அடே ராம், இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னோம் நம்ம மானத்தை வாங்கிட்டு விட்டுருவா. எஸ்கேப் ஆயிடுறா. அம்மா கூப்பிடுதாவன்னு நினைக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமா டீ, உனக்கு கேட்கல?
இல்லையே.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அப்படியே கருவாப்பையிலே நில்லுடா. ஓடுதியே ஓடுத, இன்னைக்கு ஒன்றும் விட போறதே இல்லை. இருடா மாவனே, உனக்கு இருக்குது கச்சேரி இன்னைக்கு. அப்படியே பொண்டாட்டி மாதிரில தாங்கிக்கிட்டு நிக்கான். இந்த வாரேன்.